அன்னையே இந்த சங்கநாத நிகழ்ச்சி ஒரு பதினைஞ்சு தடவைக்கு மேலே பார்த்தேன். என்னுடைய அன்னையனுடைய கையால் எனக்கு தேசிய விருது தங்க விருது தந்தார்கள். தேசிய விருதை தந்துவிட்டு தமிழ்ச்செல்வன் சொன்னார், டீச்சருக்கு இன்றைக்கு கலையரசி என்ற பட்டத்தை நாங்கள் வழங்குகிறோம். நிறைய போராளிகள் மத்தியில் அந்த கைதட்டி எனக்கு அந்த இதை தந்தது.
ம். ஆ.
அந்த பெருமதியை நான் இன்று வரையும் இன்று வரையும் உணர்வுடன் நான் செயல்பட்டு கொண்டு.
ம். வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் kilinochchi மாவட்டம். kilinochchi மாவட்டத்தில் வந்து நாங்கள் ஒரு பல்துறை சார்ந்த ஒரு ஆளுமையை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த ஆளுமை எனக்கு அருகிலே அமர்ந்திருக்கு. அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் என்ன செய்யணும், நல்லா பகிர்ந்து விடுங்க, நல்லா லைக் பண்ணுங்க. ஏனென்னா நாங்கள் இனி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்கலாம், நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லது. எங்களோட காணொலிகளை நீங்கள் ஒன்று தொடர்ச்சியாக பார்க்குறீங்கள், பார்க்காமல் புதுசாக வர்ற உறவுகளும் எங்களோட சேனலை நீங்கள் லைக் பண்ணி வெளில தட்டி பார்க்கணும்னு கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு இலங்கையில் தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த படைப்பாளியாக உங்களுக்கு தெரியும், சங்கநாதம் புகழ் சங்கநாதம் புகழ் வேலுப்பிள்ளை செல்வி பேபி அவர்கள் கலையரசி. அவாவைத்தான் நாங்கள் சந்திக்க, அவ ஒரு தற்காலிகமாக ஒரு இல்லத்தில் இருக்கிறார். அந்த வகையில் வந்து எங்களுடைய உறவுகள் எவ்வளோ காலமாக எங்களை கேட்டிருந்த நீங்கள் பேபி ஆசிரியருடைய நேர்காணல் ஒன்று செய்ய சொல்லி கேட்ட உறவுகள் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் நேர சந்திக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் முதல் நேர்காணலுக்கு வந்து வணக்கம் டீச்சர்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கு அதிகாலையிலே தொடர்பு ஏற்படுத்தி இன்றைக்கு வர்றேன்னு சொன்னாங்களே, அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து டீச்சரோட பல விடயங்களை பல விடயங்களை பல தெரியாத பக்கங்கள் எல்லாம் நாங்கள் பேச போகிறோம். அவருடைய கலை பயணங்கள் சார்ந்து, அந்த கலைகள் அந்த மாணவர்களுக்கான படைப்புகள், இன்று வரையும் இந்த தாயக பிரதேசத்தில் தன்னாலான பணியை ஆற்றி கொண்டிருக்கிற கலையரசி வேவி ஆசிரியர் என்றால் சங்கநாதம் புகழ் ஒரு காலத்திலேயும் சரி எந்த காலத்திலையும் எப்பவும் அழிக்க முடியாத புகழ் பூத்த ஒரு நாடகம். அந்த ஆசிரியர் தான் சந்திக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் கதைப்போம். டீச்சர், உங்களுடைய முழுமையான பெயர், சொந்த முகவரி, சொந்த இடங்கள் எல்லாத்தையும் நாங்கள் உடன்படி சொல்லி கொண்டு போவோம். உங்களோட உறவுகளுக்கு நீங்கள் யார், எந்த இடம் தெரியாத உறவுகள் இவ்வளோ பேர் இருக்கிறோம் என்ன? ம்
ஓம் ஐயா. எல்லாரும் எங்களோட உறவுகள் தானே, எல்லாரும் எங்களோட பிள்ளைகள் பறந்து இந்த பிரதேசத்தில் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் தலை வணங்கி அவர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கொண்டு இந்த பேட்டியை நாங்கள் ஆரம்பிப்போம். நான் பிறந்தது உளுவில்.
ம்
எங்களோட அப்பா அம்மா வாழ்ந்தது கீரிமலை தொழிலாக.
ம்
ஆனால் நான் உடுவில்ல பிறந்து உடுவில்ல வளர்ந்தேன். அம்மாண்டே அம்மாவோட வளர்ந்தேன். நான் அங்கேருந்து வளர்ந்து பேருந்து கொஞ்ச காலத்தால் இங்கே அம்மாட்ட வந்துட்டேன்.
ம் ம்
கீரிமலையிலேருந்து தான் பிறந்து வளர்ந்து நாங்கள் எங்களோட எங்களோட வா வாழ்க்கையை ஆரம்பித்ததே அங்கே தான்.
ம்
அங்கேருந்து வளர்ந்து நான் சின்ன வயசுலேயே எனக்கு விழித்தெறிந்து வரைக்கிலே எனக்கு ஒரு அது கடவுள் தந்த ஒரு இதுதான். அந்த வீட்டுக்கே நான் ஒரு செல்வாக்கான ஆள் தான்.
ம்.
அம்மா என்ன படிப்பிக்க வேணும், அவனுடைய ஆற்றல் வளர்க்க வேணும், அப்படி இப்படி சரியான ஒரு முயற்சி.
ம்.
அந்த முயற்சி என்றுதான் சொல்கிறோம். தாய் தந்தையருடைய முயற்சி தான் இன்றைக்கு இந்த வளர்ச்சிக்கு நாங்கள் காரணம்.
ம்.
அவள் சரியாக பிரிய பிரியாசப்படுவா எங்களோட காலையில் எழும்புறது, எத்தனை மணிக்கு எழும்பணும், நல்ல இதுகளை சொல்லி தரதுன்றது, படிக்க வேணும். அந்த நேரம் டியூஷன் டியூஷன் ஒன்றும் இல்லை. நட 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 நடந்து போய் நடந்து வருவோம். அப்படியான ஒரு காலத்தில் நாங்கள் படித்து கொண்டு கேட்க எனக்கு ஒரு அஞ்சாம் ஆண்டு இது வரைக்குள்ளேயே எனக்கு இந்த பாடசாலையில் ஒரு ஆர்வம்.
ம்.
இளவாலை மெய்கண்டான் பாடசாலையில் நான் படித்தது ஐயா.
ம்.
படித்து கொண்டிருக்க அங்கே உள்ள விளையாட்டு போட்டிகளை கலந்து கொள்வேன்.
ம்.
முதலாம் இடம், பேச்சு போட்டியில் முதலாம் இடம், பாட்டு போட்டி, அப்படி அப்படி அந்த கலை இலக்கிய இதுகளில் எனக்கு அந்த ஆர்வம் அங்கேருந்து தான் ஆரம்பித்தது.
ம்.
அப்போ ஸ்கூலால் ஸ்கூலில் என்ன ஊக்குவிச்சு அப்போ அந்த திறமையாளர்களை அவர்கள் வளர்க்குறதானே.
ம்.
அப்போ வேண்ட இது வேண்ட வளங்கள் தங்களுக்கு தேவைப்படும்ன்றதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்து என்னை பயிற்றுவிக்கணும்.
ம்.
நானும் பயிற்று பயிற்றதோடு என்னோட சக ஆட்களையும் நான் அதை பயிற்றுவிச்சு அவைகளையும் கொண்டு வரணும். அந்த முயற்சியை எனக்கு அது மானிட்டர் மாதிரி தந்து நாங்கள் கொண்டு வந்தோம்.
ம்.
அஞ்சாம் ஆண்டு நாங்கள் படிக்கும்போது கொழும்பு யுகாந்த சபை போட்டி வந்தது, சமய சைவ சமய போட்டி.
ம். ம்.
அது இங்கேருந்து நாங்கள் எடுபட்டு யாழ் மாவட்டம் எடுபட்டு கொழும்பிலும் போய் எடுபட்டு முதலாவது தங்க பதக்கத்தை நான் பெற்றுக்கொண்டு வந்தேன்.
ம்.
கொழும்பு யுகாந்த சபையில் பெற்றுக்கொண்டு வந்தேன்.
இது எத்தனையாம் ஆண்டு நடந்த காலங்கள் பெரிய ஞாபகங்கள் எல்லாம்.
சைவ சமய ஆண்டு
முதலாவது ஆரம்பத்திலே அப்படி ஒரு ம்.
அப்படி ஒரு இது பள்ளிக்கூடத்துக்கு பெருமையை தேடி அண்டிலேருந்து ஊக்குவிப்பு தானே.
ம்.
அப்போ ஊக்குவித்து கொண்டு வரைக்கும் ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு வரைக்கும் எங்களோட கிராமத்துக்குள்ளே நாங்கள் சில கலை இதுகளை நாங்கள் ஆரம்பித்தா நல்லா இருக்கும்ண்டு அது என்னுடைய எண்ணத்தில் உதய உதயமானது தான்.
ம். ம்.
அப்போ கிராமத்துக்குள்ளே நல்ல பள்ளிக்கூடத்துக்கு இது அந்த பிள்ளைகள் அந்த கிராம பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அந்த திறனாளர்களை நாங்கள் உள்வாங்கி எங்களோட ஊருக்குள்ளேயே இருந்து வில்லுப்பாட்டு, நாடகம் பழகுறது, பேருந்து கூத்து பழகுறது, டான்ஸ் டான்ஸ் நான் படித்து கொண்டு வந்தேன்.
ம். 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 ம்.
ஸ்கூலில் இருந்தே படித்து கொண்டு வந்தேன் டான்ஸ் படிக்க.
ஆ.
அப்போ பள்ளிக்கூட தேவைகளையும் எங்களோட ஊரில் உள்ள வாசியசாலைகள், கோயில்கள், மற்ற அயலூர்களில் உள்ள கோயில்கள், வாசியசாலைகள் என்ன தேவைகளையும் எனக்கு அந்த ஒரு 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 கடவுள் தந்த கொடை அந்த நேரம் உருவாக்கி நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரோம்.
ம். ம். ம்.
என்னுடைய கலை ஆக்கத்துக்கு அதுதான் ஐயா முதல் கார் முதல் அடி.
ம். அப்படியா?
அந்த போக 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 அந்த பயிற்சியும் அந்த பிள்ளைகளுடைய ஆர்வம், பிள்ளைகளோட வீண் பொழுது போகாமல் வந்து எங்களோட வீட்டில் நின்று அவை அதை பழகி நாங்கள் கொண்டு போடுறது.
ம். ம்.
அப்போ ஒரு பேர் பேர் அந்த நேரமே எங்களுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே உருவாகிட்டு இந்த பிள்ளைகள் நாங்கள் சேர்ந்து இயங்கி இரண்டு வரைக்குள்ளே அவைக்குள்ளே ஒரு வளர்ச்சி.
ம். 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 ம்.
கூப்பிட்டோன்னா ஓடி வருவாங்க, டீச்சர் அடுத்து என்ன செய்யணும், டீச்சர் அடுத்து என்ன செய்யணும் அப்படி கொண்டு இப்படி இருக்க உதயசூரியன் கலாமன்றம் வந்து எங்களோட ஊரில் ஒரு சுப்பிரமணிய சர்மாண்ட ஐயா ஒரு பிரபலமாக பிரபலமான ஆள்.
ம். ம். ம்.
அவர் உதயசூரியன் கலாமன்றம் என்று உருவாக்கிட்டார். உருவாக்கி அது பெரிய ஒரு ப்ரொடக்ஷன்.
ம்.
அதாவது சரித்திர நாடகங்கள், இலக்கிய நாடகங்கள், சமூக நாடகங்களை இப்போ நாங்கள் எங்களோட டீம் அதுக்குள்ளே அணி அவைன்ற டீமும் இருக்குது.
ம். ம்.
அப்படியே ரெண்டு என்னோட கதைச்ச டீச்சர் இப்படி செய்தால் நல்லா இருக்கும் செய்வோம்டா நானும் சொல்லி அங்கேருந்து அந்த நாடகங்களை நாங்கள் உருவாக்கி வெளியில் போட்டோம்.
ம்.
நிறைய நாடகங்களை நாங்கள் அந்த காலத்துக்கேற்ற சமூக நாடகங்கள் இதெல்லாம் வேண்ட நடிகர்களும் இருக்கணும், பாத்தியக்காரனும் எல்லாம் வேட்டியே இருக்கணும்.
ம். ம். ம்.
கதையை எழுதுறது ஆக்கம் எல்லாம் நான் எழுதுவேன். அப்போ ஒன்றிணைந்து அவங்களோட வீட்டிலே இருந்து பழகி நாங்கள் அதை வெளியில் கொண்டு வரோம்.
ம்.
அப்போ உதயசூரியன் கலாமன்றத்தில் நாடக போட்டி அகில இலங்கை ரீதியில் நடத்தினவங்க.
ம்.
நாங்கள் தொடங்கி ஒரு மூணு ரெண்டாவது வருஷமாக இருக்கும் தொடக்கினவங்க ஐயா.
ம்.
தொடக்கிக்க ஐயா சொன்னார், ஐயா டீச்சர் நாங்கள் நாடக போட்டிக்கு போடுவோம் செய்யலாம் தானேன்னா நாங்கள் ஓமன்னு சொன்னோம்.
ம். ம்.
ஓமன்னு சொல்லி என்னோட சார்ந்த பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள், அவர் சார்ந்தவர்கள், அவர்களும் சேர்ந்து தெய்வத்தாய் என்ற ஒரு நாடகத்தை நாங்கள் உருவாக்கினோம். பெரிய அளவில் லைட்டுகள், அது இதுகள், மரங்கள், அந்த முருகன் இது அன்னைக்கு அந்த முருகன் மாதிரி இதென்ன செட்டியாக சிலவழித்து அந்த நாடகத்தை உருவாக்கினார்.
ம். ம்.
எழுத்தாற்றல் எல்லாம் பாட்டெல்லாம் நாங்கள் செய்தோம் சொல்லிருக்கு. அப்போ தெய்வத்தாய் நாடகம் டெய்லி ரிஹர்சல் போட்டு பழகி இதண்டு முதல் முதலாக காங்கேசன்துறையில் போட்டிக்கு போனோம்.
ம்.
உதயசூரியன் கலாமன்றத்தின் தெய்வத்தாய் நாடகம்.
ம்.
அப்போ அது ஔவையாருடைய சரித்திரம். ஔவையாருடைய சரித்திரம் அன்னைக்குள்ள அது இன்றைக்கும் அது மாணவர்களுடைய மனதில் பழத்தை நாங்கள் மக்களுக்கு ஆற்றுக செய்து பன்னிரண்டு தங்கப்பதக்கங்களை அந்த நாடகம் பெற்றது.
ம்.
வல்வெட்டித்துறை கடைசியாக நாங்கள் பெற்றது வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில் வல்வெட்டித்துறையில் போட்டு வல்வெட்டித்துறையிலும் பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது தங்கப்பதக்கம் வல்வெட்டித்துறையில் போட்டாங்க.
ம்.
அகில இலங்கை ரீதியில் அந்த நாடகம் அரங்கேறியது.
ம்.
அப்போ அந்த நேரத்து உழைப்பு, அந்த நேரத்து இது, அந்த நேரத்து மக்களுடைய எண்ணத்து சிந்தனைகள், அந்த உண்மையாக அந்த முருகனை பார்த்து எழும்பி சனம் கும்பிடும்.
ம். ம்.
அப்படி ஒரு காட்சி அமைப்பு அமைப்போடு என்னுடைய அந்த குழுக்கள் இணைந்து அந்த நாடகத்தை போட்டு வெற்றியை வெற்றியை சம்பாதித்தது.
ம். ம்.
அது சமூக மாற்றத்துக்கான ஒரு தேடல் அந்த நேரம். அந்த தெய்வ பக்தியையும் இதை மக்களிடையே விதைச்சு நல்ல ஒரு வரலாற்றை நாங்கள் அந்த நேரம் செய்து கொண்டோம்.
அப்படி உங்களோட பழைய ஆரம்ப காலங்களில் வந்து கிராம மட்டத்திலிருந்து உங்களோட கலை பயணங்கள் ஆரம்பிக்கப்பட்டு பெரிய வெற்றி வாகையெல்லாம் சூடி அகில இலங்கை ரீதியில் நீங்கள் தங்க பதக்கங்களை பெற்றது.
ஓம் ஐயா.
பிற்பாடு உங்களுடைய தொடர் நாடகங்கள், தொடர் நாட்டிய கலைகள், இப்படி பல்வேறுபட்ட கிராமிய கூத்துகள் எல்லாம் இருக்குது. இதுகளை எல்லாம் தாண்டி நீங்கள் தாயக பகுதிக்குள்ளே எப்படி இந்த தாயக கலைஞர்களுக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்தீங்க?
அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கால பகுதியிலேயே நான் இந்தியா போய் இந்த கலை சம்மந்தமான பயிற்சி பெற்றுட்டு வாங்க.
ம்.
எனக்கு அங்கே ஆட்கள் இருக்கிறாங்க, பயிற்சி பெற்று அங்கேயும் கொஞ்சம் கல்வியை நான் மேம்படுத்தி கொண்டு மீண்டும் நான் இலங்கைக்கு வந்து மீண்டும் அந்த தொழிலை நான் மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுத்து செய்து கொண்டு வந்தேன்.
ம். ம். ம்.
இப்போ அங்கே உள்ள அங்கே நாங்கள் கற்றதும் அங்கே உள்ள தேடல், அங்கே உள்ள கலை ஆக்கங்கள், அங்கே உள்ள வடிவங்கள், அங்கே உள்ள நடிப்பு தன்மை, நடிகர்களுடைய நிலைகள் எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு பிரியோசனமாக இருந்தது.
ம். ம். ம்.
நிறைய என்னடா எங்களோட எண்ணத்திலே அதுகள் ஊறி இருந்தபடியாக அது இன்னும் எங்களுக்கு கற்றுக்கொள்ள கற்பிக்கவும் சிறப்பாக.
ம். ம்.
நிறைய ஊரில் இருந்தையா நிறைய நாட்டிய நாடகங்கள், நாடகங்கள், கவியரங்கங்கள், வில்லுப்பாட்டுகள், இப்படியே அந்த மாணவர்களை ஊக்குவித்து நாங்கள் செய்து கொண்டு அந்த ஊர் கிராம வளர்ச்சியை நாங்கள் மேம்படுத்தி கொண்டு சில காலத்தின் பின் ஒரு சின்ன இடப்பெயர்வு வந்தது. நாங்கள் யாழ் நகர் வந்துட்டோம். யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் குடியேறி இருந்தோம். அங்கே இருக்கும்போது திருமதி மங்கையரசி மனோகரன் என்றவர், அவர் நடன ஆசிரியர், அவருடைய தொடர்பு எனக்கு ஏற்பட்டு ரெண்டு பேருமா அங்கே இருந்து கொண்டு அங்கே உள்ள மாணவர்களை எடுத்து நாங்கள் கலையாக்கங்களை செய்து கொண்டு வந்தோம். நாடகங்கள், நாட்டிய நாடகங்கள், கவியரங்கங்கள், வில்லுப்பாட்டுகள், அப்படியே அது அவருக்கு ஒரு டீம் இருந்தது. அதை வச்சு செய்து கொண்டு வந்து கொண்டு கேட்கையா கம்பராமாயணம் என்ற ஒரு நாட்டிய நாடகம் நாங்கள் கேம்பஸில் அவங்க கேட்டதுக்குறாங்க. நாங்கள் ஒரு டிக்கெட் பிழைத்து நாங்கள் போய் போட்டோம். நாங்கள் முதல் முதலாக யாழ்ப்பாணத்தில் கம் க கைலாசபதி கலையரங்கு, அதாவது கேம்பஸ் மேடையில் அந்த நாடகம் அரங்கேறி, நாட்டிய நாடகம் கம்பராமாயணம். நல்ல திறனான திறமையான பிள்ளைகள், நடனம் தெரிஞ்ச பிள்ளைகள் எல்லாரையும் ஒன்றிணைத்து நாங்கள் அந்த மேடையில் அதை அரங்கேற்றி கொண்டிருக்கும் போது முதல் பார்த்தேன். அப்போ தான் அந்த எங்களை விடுதலை புலிகளை பற்றி தெரியும். விடுதலை புலிகள் இப்படி செய்கிறார்கள், வளர்கிறார்கள், வளர்ச்சி இருக்குது, நிறைய செய்கிறார்கள், நிறைய நன்மைகள் செய்கிறார்கள், அந்த பற்று ஊறி இருந்தது எங்களுக்கு. அங்கே அரங்கில் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்க பார்க்க எங்களை புதுவை அண்ணாவும் சிட்டண்ணா, அதாவது யாழ் மாவட்ட பொறுப்பாளர், தமிழீழ அரசியல் பொறுப்பாளர், தமிழீழ கலை பண்பாட்டு பொறுப்பாளர் புதுவை அண்ணாவும் முன்வரிசையில் இருக்கணும், வரியோடு இருக்கணும். எனக்கு முதல் முதலாக கண்டது அந்த மட்டிலா மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். அந்த வரியை பார்த்தது ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ வந்து பார்த்துக்கொண்டு நாங்கள் நிகழ்ச்சியை நாங்கள் நகர்த்தி கொண்டே போகிறோம். ஒரு மத்தியான நாட்டிய நாடகம் முடிஞ்சு நல்ல பாராட்டு சனங்களாக நல்ல மதிப்பீடு கிடைச்சி, பாராட்டு கிடைச்சி நாங்கள் அப்படியே பின்வலம் வந்து ஒப்பனையை கலைக்கிற கலைத்து கொண்டு இருக்கைகளை தான் அந்த பொறுப்பதிகாரி கேம்பஸில் வந்து ஐயா சொன்னார், ஐயா டீச்சர் உங்களை சந்திக்க ரெண்டு பேர் வந்திருக்கிறோம், சந்திக்க ஒன்று வந்தேன். ஓம் ஐயாண்டு, நாங்கள் எப்பவும் சிறியவர்கள் பெரியவர்கள் என்று நான் நினைக்கிறதே இல்லை ஐயா. எதை கேட்டாலும் எந்த இடத்துல எதை செய்தாலும் இறங்கி நான் செய்வேன். நான் எனக்கண்டு தலைக்கணம் இல்லை, அந்த இதுவும் இல்லை, நான் தான் அந்த அந்த அதிகாரம். கலையை தந்தது கடவுள், அந்த கலையை நாங்கள் பகிர்ந்து நல்லதுக்கு விதைக்குவோம், அதான் என்னுடைய கொள்கை. அப்போ ஓமையான்னு சொல்லி அவர் பின்னு பார்த்தா சிட்டண்ணாவும் புதுவண்ணாவும் வந்து அப்போ அவர் வந்து பாராட்டிக்கணும். நல்லா இருந்தது, திறமை இருந்தது, கருவிகள், வாத்தியங்கள், பாட்டுகள், ஒப்பனை, மற்றது நடிப்பு எல்லாம் தரமாக இருந்தது. நாட்டிய நாடகம், டான்ஸும் ட்ராமா இருந்தது. அப்போ பாராட்டுகள் டீச்சர், வாழ்த்துக்கள். முதல் முதலாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இன்றைக்கு தான் உங்களை சந்திக்கிறோம். அப்போ இருங்க ஐயாண்டி இருக்கிறவங்க சொன்னார். இப்போ எங்களை பற்றி தெரியும் தானே, நான் சொன்னேன் தெரியும் வேண்டாம். அப்போ நாங்கள் கரவன் பாட்டுக்களை முதல்ல ஆரம்பித்து இப்போ நகர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய தேவை எங்களுக்கு நிச்சயமாக தேவை, உங்களோட பங்களிப்பு தேவை, உங்களோட மண்ணுக்கான சேவை இதுக்குள்ள வந்தால் நல்லா இருக்கும், எங்களுக்கு பங்களிக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லினேன். நான் சொன்ன பிரச்சனை இல்லை, எங்களோட தேசத்துக்காக நாங்கள் செய்கிறதுல எங்களோட நேரம் கருதி, அதாவது நாங்கள் ஒரு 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 அதாவது ஒரு குழுவை வச்சு நகர்த்தி கொண்டு இருக்கிறோம், நடனக்குழு.
அப்போ அந்த குழுவை நாங்கள் சில வேளையில் வாசிசாலை கேட்பாங்க, கோயிலுக்கு கேட்பாங்க, அங்கே கேட்பாங்க, இங்கே கேட்பாங்க.
ம்
அப்போ அதனால் நாங்கள் தேவை கருதி நேரம் கருதி நாங்கள் உங்களுக்கு செய்து தரோம் ஐயான்னு சொல்லி சொல்லி ச பாராட்டி எங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லி நாங்களும் வாழ்த்து தெரிவித்து, நீங்கள் உங்களோட கோரிக்கைக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம், நீங்கள் அழைக்கும் போது வந்து சந்திக்கிறோம் என்று சொன்னோம் ஐயா.
ம்
அப்போ இவர் பிறகு இடத்தை சொல்லிட்டு போனார், வந்து சந்திங்க அம்மான்னு சொல்லி.
ம்
நாங்கள் பிறகு போகும்போது ஒரு புதன்கிழமை எங்களை கூப்பிட்டார் ரெண்டு ஆஃபீஸில் யாழ்ப்பாணம்.
ம்
அங்கே போனோம். அங்கே போக சிட்டண்ணா வெறும் எல்லாம் இருக்கிறோம் வந்து சொன்னார், இப்படி நாட்டிய நாடகம் பார்த்து நாங்கள் என்ன நல்லா இருக்குது, டீச்சரும் வந்தவர் நல்லா இருந்தது அம்மா, மிக பெரிய இதே எங்களை மண்ணுக்காகவும் நீங்கள் உங்களோட கலை பங்களிப்பை செய்து தந்தால் நல்லா இருக்கும். நாங்கள் முதன் முதலாக ஒரு ஒரு ட்ராமா வந்து போட போகிறோம், அதுக்கு உங்களோட பங்களிப்பு தேவை, அதாவது வீதி நாடகம்.
ம் ம்
அப்போ உங்களோட பங்களிப்பு தேவை. இப்போ மாணவர்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மாணவர்களை அல்லது நாங்களும் தரணும் வேண்டாம், நாங்கள் எங்களோட பிள்ளைகளையே வச்சு செய்யலாம்.
ம்
பள்ளிக்கூடத்தை நாங்கள் குழப்ப மாட்டோம், பள்ளிக்கூடம் இல்லாத போட்டு தர மாட்டோம்.
ம்
எங்களோட மாணவர்களையே வச்சு ஐயா முதன் முதலாக புறப்படுவீர் மண்ணுக்காகன்றது, அதாவது நடனமும் நாடகமும் சேர்ந்தது மண்ணுக்காக முதலாவது நிகழ்ச்சி புறப்படுவீர் மண்ணுக்காக.
ம் புறப்படுவீர் மண்ணுக்காகன்ற முதலாவது நாடகம். ம் ம்
அது வீதி அரங்க நிகழ்வா, மேடையிலும் போடலாம் வீதியிலும் போடலாம்.
ம்
அது அப்படியே போட்டுக்கொண்டு போட்டு போட்டு அப்படியே போட்டு போட்டு இன்றைக்கு அங்கே அங்கே இங்கேன்னு தெரியும் தானே இடங்கள் கணக்காக கொக்குவில் கொண்டாவில் அங்கே மே அப்படி அப்படி போட்டு கொண்டு போய் ஒரு ஐம்பது மேடை தாண்டிட்டு ஒரு ரெண்டு முறை எங்களை வண்டியிலும் கொண்டு வந்து போட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்குது வண்டியிலும் கொண்டு வந்து போட்டு போனாங்க.
ம் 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 ம்
அப்படி புறப்படுவீர் மண்ணுக்காண்டு விடுதலை புலிகள் கலைப்பண்பாட்டு கழகத்திற்கு நான் முதல் முதலாக செய்த நிகழ்ச்சி புறப்படுவீர் மண்ணுக்காக எங்களுடைய அணியால் செய்த நிகழ்ச்சி ஐயா.
ம் ம் என் புறப்படுவீர் மண்ணுக்காக நாடகம் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை ஈட்டினதுக்கு பிறகு அதுக்கு அடுத்தடுத்த கட்டமாக அதற்கு அடுத்தடுத்த கட்டமாக வந்து என்னென்ன நாடகங்களை நீங்கள் அரங்கேற்றி இருக்கிறீர்கள், அதை படைச்சிருக்கிறீர்கள், அதில் சொல்லுங்கள்.
ஓ ஐயா, என்னென்னா நாங்கள் வீதி நாடகங்கள் புறப்படுவீர் மண்ணுக்காக, விடியலுக்காய் வீரம் தெரிவீர், பெண்ணினமே விழித்திரு, மற்றது
ம் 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 வந்தேன்.
மண் திண்ணி, மற்றது இப்படியான இது வீதி நாடகங்கள்.
ம் பல வீதி தெருவழி நாடகம்.
வீதி நாடகங்களை நான் தயாரித்து கொடுத்துட்டேன்.
ம் தெருக்கூத்து. ஓ
வீதி நாடகங்கள் தயாரித்து ஓடிக்கொண்டிருக்கே மேடை நாடகங்களும் செய்திருக்கிறோம். மேடை இப்படி ஸ்டேஜு கண்டு வேறு வீதி கண்டு.
மேடைகள். ஓ
ஆனால் பிறகு பார்த்தா காலப்பதிவு காலுடைய மாற்றத்தில் வீதியில் போடுறதே மேடையில் போடுறோம், மேடையில் போடுறதே மருவி கொண்டு வந்த காலம்.
ஆ மாற்றி மாற்றி. ம்
அதில் ஐயா நாங்கள் அணையா விளக்கு, சுதந்திர தாகம், இதுவெல்லோ புதுமை, பெண் அடிமை, இப்படி இப்படியான நிறைய இதுகளை ப்ரொடக்ஷனை நாங்கள் தயாரித்து ஒன்று முடியும் ஒன்று ஒன்று முடியும் ஒன்று ஒன்று முடியும் ஒன்று தயாரித்து கொண்டே இருக்கிறோம்.
பல நாடகம். ம் ம் ம்
தயாரித்து கொண்டிருக்க இந்த அடிகோலிக்குள்ள தான் அந்த சங்கநாதம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சங்கநாதம் என்ற அந்த நிகழ்வு ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
ம் அந்த அந்த சங்கநாதம் வந்து ம்
அப்போ அப்போ அந்த நாங்கள் சங்கநாதம் நட தொடக்கல மகளிர் கலை பண்பாட்டு கழகத்துக்குள்ளே நாங்கள் மாற்றப்பட்டோம்.
ஆ ஆ
அந்த மகளிர் கலை பண்பாட்டு கழகம் தெளிவண்டை இருந்த காலம்.
ம்
அப்போ சிட்டண்ணை இருந்து சிட்டண்ணை ஆக்கள் இருந்த காலம், மற்றது எங்களை கிட்டு மாமா கிட்டு மாமா எல்லாம் நாங்கள் திலீபன் ஆக்கள் எல்லாம் எங்களை எல்லாம் மீட்டிங் வச்சு நிறைய சந்தித்து நிறைய கருத்துல வழங்கி அவங்க மீட்டிங்களுக்கு போய் எங்களுக்கு ஆலோசனை வழங்கியோம். கலை சம்பந்தமான வெளிப்பாடுகள், இப்போ என்ன செய்ய வேணும், என்ன தேடலன்ற எங்களுக்கு அந்த அறிவுரைகளை மீட்டிங்கள் வச்சு எங்களுக்கு நிறைய டீச்சர்ஸ் போடுறாங்க கதைப்பாங்க. அந்த காலம் அறிவி பேர்ந்து பார்த்தா அந்த பெண்களுடைய வலு, பெண்களுடைய இது வர வேணும், பெண்களுடைய வரலாறு பதிய வேணும், பெண்களும் அமைப்பில் இணைஞ்சு இதை வெளிப்பாடு செய்ய வேணுன்றதுக்காக மகளிர் கலை பண்பாட்டு கழகம் என்ற ஒன்றை உருவாக்கினார். அப்போ புதுவெண்ணை தான், புதுவெண்ணைய தலைமையிலே அவருடைய இது கீழே தான் இந்த மகளிர் கலை பண்பாட்டு கழகம் இயங்கின. அப்போ நான் அங்கால தலைமையால் அங்கே மாற்றப்பட்டேன்.
ம்.
என்னுடைய எங்களுடைய காலப்பதிவு அதுக்குள்ளே வந்து பெண்களுடைய வளர்ச்சிக்கு. அப்போ அங்கே பொறுப்பாளராக இருந்த செல்வி மகேஷ் மகேஷ் என்று அருணிலா, அவர் சரியான ஒரு கெட்டிக்காரி, நல்ல ஊக்குவிப்பாளர், நல்ல திறனாளர், நல்ல கலை ரசனை உடையவர், கலையை வளர்க்க வேணும் அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க.
ம், ம்.
அப்போ எங்களுக்கு ட- உள்ள ஐடியாக்களை நாங்கள் சொல்ல அதை தானே முறிஞ்சு செய்வா, என்ன செய்யணும் என்ன செய்யணும் எங்களோட எங்களோட இணைஞ்சு ஒரு கூட்டாக இருந்து இந்த வள இந்த நிகழ்வு வளர்ச்சிக்கு நிறைய எங்களோட பாடுபட்டு அவங்களுடைய ஒரு அஹ், ஒரு உற்சாகமும் அதாவது ஆதரவும் எங்களை என்ன வேணுமோ உடனே செய்து தந்துடுவார். அப்படியான வளர்ச்சியில தான் இந்த சங்கநாதம் உருவானது.
ம்.
சங்கநாதம் உருவாகி அஹ், அப்படியே ஓ- போட்டு போட்டு கொண்டு வந்து அதாவது பத்து பாடல்கள் தமிழில் எழுச்சி பாடல்களை நாங்கள் கருத்தூட்டல் செய்து அதுக்குரிய நடிகர்கள் இருபத்தாறு பேர் என்னட்ட இருந்தது ஐயா.
ம்.
இப்போ இருக்கிறாங்க இருபத்தாறு நடிகர்கள்.
இருபத்தாறு. ம்.
அந்த நான் அந்த பாத்திர படைப்புக்கு ஏற்றவாறு நடிகர்களை தெரிவு செய்து நாங்கள் அந்த நிகழ்வை படைப்பு பண்ணுவோம். அப்போ அந்த சங்கநாதம் ஒரு ஒரு வீட்டு வழிக்கு தண்டா ஒரு சுற்று ஒரு அப்படியே கிராமம் கிராமம் அப்படியே போடுவோம், மேடைகளை போடுவோம், அப்படியே போடுவோம். ஒரு ஐம்பது சுத் ஐம்பது மேடை அடிபடும் அப்படியே கிராமங்களுக்கு வீதியிலும் போடுவோம். இங்கே அப்படி வந்து பிரபலம் ஆயிட்டுது. பிரபலமாயிட்டு மக்களுடைய ரசனை மிச்சம் அதில் ஊறிட்டு என்னுடைய அந்த இந்தியாவில் அந்த கலா மாஸ்டர் நிகழ்வு மாதிரி இங்கே உருவானது.
ம்.
அன்னையே பாராட்டிட்டு அன்னை நிறைய எங்களுக்கு அதுக்குரிய வளங்கள் எங்களுக்கு செய்து தந்தார்.
ம்.
அப்போ இந்த இதை நிகழ்வு நிறைய நாங்கள் செய்யணும், நிறைய இடத்த கொண்டு போகணும் வந்து போராளிகளுடைய பாசறைகள் வழியே நிறைய போடும்.
ம்.
அது டெய்லி வரும், டெய்லி ரெண்டு இடம் வரும், ரெண்டு இடம் போடுது.
ம்.
அஹ் சொன்னால் என்ன, தேசிய தலைவர் ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு இருபதாவது இருபத்தோராவது மேடை நடக்க அவருடைய ஒரு விழாவில் அந்த நிகழ்வை வந்து பார்த்துட்டு எல்லாரும் கலைஞரை கூப்பிட்டு கதைச்சு பாராட்டி இதை தொடர்ந்து எல்லா இடத்துலையும் போடுங்கோ, இப்படி எங்களுக்கு விருப்பமாக இருக்கும், பாசறை எல்லா பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்கும், போடுங்கன்னு சொல்லி அவரே அதை சொன்னார்.
ம்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஐயா அந்த பாட்டுகளையும் மாற்றி கொண்டு வந்தார்.
ம், ம்.
அந்த பாடல் மாற்றத்துக்கு எங்களை பொறுப்பாளருடைய நிறைய அனுசரணை எங்களை மகேசக்காரன்.
ரங்கநாதன் நாடகம் வந்து நீங்கள் உருவாக்கம் பெற்று அந்த காலம் வந்து இடம்பெயர்வு காலமாக இருந்தது.
ஓமையா.
அப்போ நீங்கள் இடம்பெயர்வுகளோட வந்த உடனேயே வந்து உங்களோட இந்த சங்கநாத நாடகம் பெரிய அளவில் போய் ஆஹ், போராளிகளுடைய பாசறையில் தேடி போனோம்.
வளர்ச்சி,
அந்த காலங்களில் வந்து உங்களுடைய அந்த கலை பயணங்கள், உங்களோட அந்த தொடர்ச்சியாக இருந்த கலைஞர்களுடைய இதில் வந்து உங்களுக்கான ஒரு ஆளுமை ஒன்று இருந்திருக்கும். அந்த வகையில் அந்த எந்த காலத்துக்குள்ளே வந்து எவ்வளவு காலம் இந்த சங்கநாதம் ஓடினது, அதை இப்போ தேசிய தலைவர் அவர்களை நீங்கள் இப்போ சந்தித்தது?
ரெண்டு அதாவது இந்த மல்லாவி வண்ணன் விளையாட்டு கழகம் தம்பிக்கு ஞாபகம் இருக்கும்.
ம் ம்
அதில் தான் முதல் முதலாக எழுச்சியாக அந்த சங்கநாதம் ஓடினது. பட்டும் திரளான சனம், கணக்கு சனம் என்னடா அதை அப்படி ஒரு ஒழுங்கமைச்சு அங்கே உள்ள எங்களை பிள்ளைகள் அதில் போட்டு பெரிய ஒரு பெரிய ஏண்டா வரவேற்பை பெற பெற வேணும், அந்த கருத்து எல்லாரும் போக வேணும், அந்த கருத்தூட்டல் எல்லாருக்கும் வ- வர வேணுமென்று பெரிய ப்ரொடக்ஷனாக எங்களை பிள்ளைகள் தான் அதை ஒழுங்கமைச்சு செய்தவங்க.
லட்சக்கணக்கு. ம் ம்
நீங்கள் இருந்தீங்களோ எனக்கு தெரியாது.
ம் ம்
அப்படி அந்த மல்லாவி வண்ணன் விளையாட்டுக்கழகம் இல்லை ஞா- ஞாபகம் இருக்கு ஐயா. அப்படியே நாங்கள் போட்டுக்கொண்டு வந்து இங்கால வந்து பாசறைகள், அதாவது போராளி பிள்ளையண்ட பாசறைகள், பிள்ளையண்ட பாசறைகள், தம்பியாக்கண்ட பாசறைகள், பொது மேடைகள், வாசியசாலைகளுடைய இது விளையாட்டு போட்டிகள், கலை விழாக்கள், அதுகளில் எங்களோட சங்கநாதத்தை மெயினாக கூப்பிடுவாங்க.
ம்
குறிப்பாக மட்டக்களப்புக்கு நாங்கள் இந்த சங்கநாதம் மட்டக்களப்புக்கு எங்களை அந்த நேரம் கூப்பிட்டு நாங்கள் போய் போட்ட நாங்கள் பேர் கருணாம்மானுடைய இது அன்னையை கேட்டு அவர் எடுத்தவர் அந்த நாடு அந்த எங்கள் சங்கநாதம் போய் அங்கேயே போட்டிருக்கிறோம்.
ம் கிழக்கு மாகாணத்தில் கொண்டு போய் அங்கேயும் அந்த காலத்தில் அது ஒரு சமாதானமாக இருந்த.
கிழக்கு மாகாண மக்கள் மக்கள் பார்க்கணும், கிழக்கு மா கிழக்கு மாகாண மாகாண பக் மக்களுக்கும் இது பார்வைக்கு இனி போக வேணும், அந்த இது தெரிய வேணுமன்றதுக்காக அங்கேயே அனுப்பி அங்கேயே நாங்கள் அங்கே நின்று ஒரு மாதம் அங்கே அந்த நிகழ்ச்சி போட்டிருக்கிறோம்.
ம் தெரியும். ம்
எல்லாம் எங்களுடைய அந்த பொறுப்பாளர்கிட்ட அனுசரணை தான். எங்களுடைய மயசக்காண்ட ஊக்கமாகவும் வருவாங்க, ஈடுபட்டு கொண்டு பாவம் செய்து நாங்கள் ஐயா.
ம் ம்
அப்படியே காலங்கள் கடந்து நாங்கள் களைப்பண்டு அதை யோசிக்கிறையில் தினசரி ஒரு நாளைக்கு ரெண்டு மூன்று போட வேண்டி வரும்.
ம்
அதுதான் இந்த வரலாறு. இவ்வளவு ரெண்டாயிரத்தி ஒரு மேடை அப்படி போட்டபடியாக தான் அந்த இது எங்களுக்கு இந்த அளவு ஒரு மேடை போட்டிருக்கிறோமே.
ரெண்டாயிரத்தி ஒரு மேடை ஏறி இருக்கு. ஆனால் அந்த நாடகத்தினுடைய முழுமையான நேரம் எவ்வளவு நேரம்? ஒரு ஒரு நாடகத்தினுடைய ஒரு மணித்தியாலம் இருக்கும்.
ஒரு ஒரு மணத்தியாலம் ஐயா, ஒரு மணத்தியாலம்.
இப்படி டீச்சர் இப்போ தாயகத்துக்குள்ளே வந்து பல பகுதிகளில் நீங்கள் உங்களோட நாடகத்துறைகளில் போயிருக்கல பெரிய அளவான ஒரு சந்தோஷமும் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இந்த சங்கநாதன் நாடகத்தை கொண்டு வந்த காலம் வந்து ஒரு நெருக்கடியான காலம்.
நெருக்கடியான காலம். ஆமாம், மக்களுடைய ஆவல் பெரிய ஒரு ஆவல் அந்த நேரம்.
இப்படியான காலம். ம் ம்
அதாவது அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த போராளியுடைய மனதை குளிர்விச்சதும் இந்த சங்கநாதம்.
ம்
அப்போ அவ சொல்லிவிடணும், உங்களுக்கு சங்கநாத அன்னை சரி அனுப்பிவிடுங்கோ, சங்கநாதத்தை எடுத்து போட வையுங்கோ அப்படி என்னைக்கு நாங்கள் அங்கே போடுறோம்.
ம் ம்
ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு போட்டி நடந்து ஒரு ஸ்பெஷல் நிகழ்ச்சி என்னைக்கு சங்கநாதம் போடுவோம்.
ம்
பாடசாலையில் ஒரு பெரிய விழாக்கள் அன்னைக்குள்ள அங்கே அழைப்பினம் அதிபராக்கள் அங்கே கொண்ட போடுவோம்.
ம் சங்கநாதன். ம்
பலதரப்பட்ட மக்களையும் ஒரு திருப்திப்படுத்தினது எங்களுடைய நிகழ்வு. சில மேடைகள் ஐயா சாந்தன் சுகுமாரோட இசை நிகழ்ச்சி நடக்கும்.
ம்
நான் எங்களோட சங்கநாதம் ஒரு ரெண்டு மேடை, ரெண்டு மேடையில் அவங்க பாட பாட நாங்கள் நிகழ்ச்சி இங்கே செய்வோம்.
ம் நடந்து கொண்டிருக்கோம். ம்
பீஸுக்கு செய்த நாங்கள் சில காட்சி சில நேரங்களில் அவங்க அவங்களோட பாட்டை அவங்க பாட இங்கே அதில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும். அப்படியெல்லாம் அப்போ சாந்தன் சுகுமார் ஒரு நாள் வந்து எனக்கு இப்போ கண்ணுக்கு எனக்கு சாந்தனை கேட்குவாவும் வந்து சொன்னார், இந்த நான் வந்து இந்த மாவீரற்ற பாடல் படித்தேனம்மா கடவுளே, இன்றைக்கு தான் எனக்கு இன்றைக்கு கண்ணீர் வருது, உயிர் கொடுத்துருக்கிறீர்கள் தாயே, உண்மையாக உயிர் கொடுத்துருக்கீர்கள்.
ம்
அந்த பாட்டை நான் உருகி படித்ததினுடைய பெறுபவரை நான் இன்றைக்கு பார்த்துருக்கேன்.
என்ன பாடல் டீச்சர்? அந்த பாடல் எழுதி கொடு என்ன?
சாந்தன் படித்தது ஏதோ மாவீரர் பாட்டு ஐயா, மேகம் வந்து கீழிறங்கி இல்லை, சாந்தன் பாட்டு அது.
ம் ம் ஆ
சாந்தன் படித்து வந்து அந்த உருகினாங்க. அதாவது காட்சி அமைப்பும் அந்த நடிகருடைய இதுக்கும் இவருடைய பாடலும் வழங்கி அவர் அவர் படித்த பாட்டுக்கு நாங்கள் காட்சிப்படுத்தினது ஐயா மாவீரர் பாட்டு.
பாடினதுக்கு நீங்கள் காட்சி அமைப்பு வழங்கினது. கல்லறை மேனிகள் கல்லறை மேனிகள் க கண்டிருப்பார்கள் அந்த பாடலுக்கு தான் உங்களது அந்த இதில் அபிநயம் இருந்து.
அதுதான் சரி சரி சொன்னீங்க சரி. கல்லறை மேனியர் கண் விழிப்பார்கள், அதுக்கு காட்சிப்படுத்த தரமாக செய்திருந்தோம் அந்த நிகழ்ச்சி ஐயா மாவீரர் பாட்டு.
ம் ம் ம்
வந்து இந்த அந்த மாவீரருடைய அந்த தியாகத்தையும் அந்த மாவீரருடைய இதுக்கும் மாவீரருடைய சமாதியிலேருந்து ஒரு ஒரு அவர் ஆத்மா விழும்பி வந்து அந்த இதை பார்க்குறது என்னன்னு திரும்பி தன்னுடைய கனவு நனவாகும், என்னுடைய உயிரை கொடுத்ததுக்குடைய பெறுபவர் இது நடக்கும் என்ற மாதிரி அப்படி ஒரு இதை அவர் காட்டிட்டு திரும்பி போய் அவர் அப்படியே சமாதி ஆகிற மாதிரி அந்த காட்சி அமைச்சிருந்தார்.
வா ஒரு காட்சி தோற்றம். ம் ம்
அப்போ கல்லறை மேனியர் கண் விழிப்பார்கள், அவன் உருகி பாடியிருக்கிறான் சாந்தனாக்கள் நல்லா பாடியிருக்கிறாங்க. அப்போ வந்து எங்களை பாராட்டி உண்மையாக அந்த கண் கலங்கினது எனக்கு இன்றைக்கும் ஞாபகத்தில் வருது.
ஞாபகம்
அப்படியான ஒரு செயலாக்கத்தை செய்தது எங்களுடைய கலைப்படைப்பு. நான் செய்யவில்லை, என்னுடைய அறிவை, என் கடவுள் இருந்த அறிவை நான் பிரயோசனப்படுத்தி என்னை சூழ்ந்தவரும் என்னை ஊக்குவித்தவரும் என்னை உருவாக்கிய அந்த கடவுளும் தான் இதை நிறைவேற்றி தந்தான்னு நான் சொல்லுவேன். இதன் பெறுவராக பல அன்னையே இந்த சங்கநாத நிகழ்ச்சி ஒரு பதினைந்து தடவைக்கு மேலே பார்த்துருக்கிறார் ஐயா, தேசிய தலைவர் பார்த்துருக்கிறார், நிறைய போராளிகள் பார்த்துருக்கிறோம்.
தேசிய தலைவர். ம் ம்
அதனால் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி நாலில் என்னுடைய அன்னையனுடைய கையால் எனக்கு தேசிய விருது தங்க விருது தந்தார்கள்.
ம் தேசிய விருதோடு ஒரு பட்டமும் வழங்கப்பட்டிருக்கு.
அது இன்றைக்கு நான் மறக்க மாட்டேன். ஓ அப்போ தமிழ்ச்செல்வ தமிழ்ச்செல்லாம் இருந்தவர் தேசிய விருதை தந்துவிட்டு தமிழ்ச்செல்வான்னு சொன்னார், டீச்சருக்கு இன்றைக்கு கலையரசி என்ற பட்டத்தை நாங்கள் வழங்குகிறோம்.
அதையும் சொல்லுங்க.
நிறைய போராளிகள் மத்தியில் அந்த கைதட்டி எனக்கு அந்த இதை தந்தது.
ம் ஆ
அந்த பெருமதியை நான் இன்று வரையும் இன்று வரையும் உணர்வோடு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ம்
அசையவே முடியாது.
ம் ம்
எங்களோட மண் மண் பற்று காலத்தின் தேவை, என்ன செய்ய வேணும், எங்களை மக்களுக்கு என்னத்தை கொடுக்கணும், எங்களோட மக்கள் எங்களோட மக்கள் எங்களோட மக்கள் என்று தான் அன்னை வாழ்ந்த அந்த போராளிகள் வாழ்ந்த மாவீரர் அந்த தியாகத்தை அந்த உணர்வோடு தான் நாங்கள் இன்றைக்கு பயணித்து என்னுடைய கலைப்பயணத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
ம்.